என் செயல் தன்னலம் கொண்டதல்ல அம்பையே. திங்கள் குலத் தோன்றலை செங்கோலேந்தச் செய்ய சேவகம் புரிகிறேன். என் சக்தி கொண்டு நான் ஈட்டும் வெற்றிகள் ராஜ்யத்தின் நன்மையைச் சார்ந்தது.
வலை வீசி வலைஞன் பிடிக்கும் மீன் இன்னொருவன் வயிற்றிற்கு உணவாகும். rajamatha மீனவச்சி என்பதால் தான் வேட்டையாடிய விருந்தை இன்னொருவனுக்கு படைக்கிறாயா?
rajakumari அம்பகே, ராஜ மாதாவை அவதூறாக பேசுவது ராஜ துரோகம் என்று அறிவீர்கள்.
மகாமந்திரி, பொறுமையாக இருங்கள். உரையை அம்பை முடிக்கட்டும். அவையில் அவளுடைய குற்றச்சாட்டு தவறாயினும் அவள் வேதனைக்கு காரணம் உள்ளது.
தவறான குற்றச்சாட்டா? அதை தாமே தீர்மானித்து விடுவீர்களா?